வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. கற்றது பதிவு சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சுருக்க பேரண்ட்ஸும் கண்டிப்பாக என்னோடய பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க, இன்றைக்கி பாடம் 3 அருவியின் ஆட்டுக்குட்டி அப்படின்ற ஒரு கதையை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். பசங்களா, எல்லாரும் கதை பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? ஜாலியாக இருக்கா? சரி, வாங்க கதைக்குள்ளே போகலாம். அருவியின் ஆட்டுக்குட்டி அப்படின்ற அந்த பக்கத்தை எடுத்துக்கிட்டீங்களா? அந்த பக்கத்தில் என்னென்ன தெரியுது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு பெரிய மரம். மரத்தில் யாரெல்லாம் இருக்காங்க? ஆந்தையும் அணிலும் இருக்காங்க. அது என்ன மரம்னு சொல்ல மறந்துட்டீங்களே. ஆலமரம். நம்ம ஏற்கனவே முதல் பாடத்தில் பார்த்தோம் இல்லையா, காட்டுக்குள்ளே இருந்தது இல்லையா அந்த ஆலமரம் பாடல் அது, சரிங்களா? அந்த ஆலமரம். அப்புறம் என்ன இருக்குது? ஒரு வீடு இருக்குது. வீட்டுக்கு பக்கத்தில் மரங்கள்லாம் நிறைய இருக்கா? அப்புறம் அப்பா என்ன பண்ணுறாங்க? வேலை பார்த்துட்ருக்காங்க. ஆசாரி வேலை பார்த்துட்ருக்காங்க. ஒரு அம்மிக்கல் இருக்கா? சூப்பர்யா. அடுத்தது அம்மா என்ன பண்ணுறாங்க? ஒரு பொண்ணுகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு தம்பி என்ன பண்ணிகிட்ருக்கான்? விளையாண்டுட்ருக்கான். பாட்டிங்க என்ன பண்ணுறாங்க? சாப்பாடு இட்லி ஊற்றிட்டுருக்காங்க. பக்கத்தில் ஒரு சேவல் இரை தேடிக்கிட்டு இருக்கு. அங்கே ஒருத்தர் மரத்துக்கு கீழே உட்காந்து என்ன பண்ணிகிட்ருக்காரு? அது என்ன மரம்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். யாருக்காவது தெரியுமா? தெரியாதா? அது ஈச்ச மரம், சரிங்களா? அதுக்கு கீழே உட்காந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். இந்த பொண்ணு இருக்காங்க பார்த்தீங்களா, பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு. இந்த பொண்ணோட பேர் தாமா அருவி. இந்த பொண்ணோட பேர் என்ன? அருவி. அவங்களோட அப்பா, அம்மா, பாட்டி, தம்பி இவங்க எல்லாரும் இருக்காங்க. ப்ளஸ் இவங்க கூட அருவியோட பெட்டு ஒருத்தங்க இருக்காங்க. யார் அது சொல்லுங்க? ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி படுத்திருக்கு. படுத்திருந்தோடனே டெய்லியுமே அருவி என்ன பண்ணுவாங்களாம், பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தோடனே யார் கூட விளையாடுவாங்க? இந்த ஆட்டுக்குட்டி கூட தான் விளையாடுவாங்களாம். ஆட்டுக்குட்டி படுத்து கிடக்கு, சோகமாக படுத்திருக்கு. ஏன்னா அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா? சாப்பாடு என்ன சாப்பிடும் ஆட்டுக்குட்டி? இலைகள் தான் சாப்பிடும் இல்லைங்களா? அப்போ இந்த அருவி என்ன பண்ண போகிறாங்க? ஆட்டுக்குட்டிக்கு இலைகள் கொண்டு வர போகிறாங்க, சரிங்களா?